Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பு பற்றின ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். பல வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பில் இந்த சின்ன விஷயத்தை நம்ம பண்ணாவே போதும், நமக்கு கேஸ் அதிகமாக நம்ம மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழம் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நார்த்தங்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பெரிய பெரிய நோய்களை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த நார்த்தங்காயை நிறைய பேர் குழம்பு வச்சு கூட சாப்பிடுவாங்க, அல்லது ஊறுகாய் போட்டு கூட சாப்பிடுவாங்க. இந்த நார்த்தங்காயை நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுக்கணும். பொதுவாக நார்த்தங்காயை கட் பண்ணும்போது ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகளை நம்ம எடுக்கவே முடியாது. நார்த்தங்காயை பொறுத்த வரைக்கும் நடுப்பகுதியில் ஒரு தண்டு மாதிரி ஒன்று இருக்கும். அதை சுற்றி தான் அதோட விதைகள் எல்லாமே இருக்கும். நார்த்தங்காயை இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம கட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சதை பகுதி மட்டுமே நமக்கு தனியாக கட்டாகி கிடைக்கும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய விதைகளை எல்லாமே நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாமே நமக்கு தனியாக கிடச்சிடும். இப்போ நாம் நார்த்தங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஊறுகாய் போடுறதுக்கோ அல்லது குழம்பு வைக்கிறதுக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த விதைகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அதோட சதை பகுதி மட்டுமே நமக்கு தனியாக கிடச்சிருக்குது. நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த நார்த்தங்காய் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கேன்சர் நோய் வரைக்கும் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த நார்த்தங்காய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த நார்த்தங்காயை நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நம்ம ஒரு கூட்டு மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வெளியே ஜூஸ் குடிக்க போகும்போது நமக்கு ஸ்ட்ரா போட்டு ஜூஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரா கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி 2 ஸ்ட்ரா நான் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்ட்ரா மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கத்திரியோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு அதோட நடுப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஈஸியாக கட்டாகி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் பிளவுபட்டு இருக்கும் நமக்கு. நம்ம ஸ்நாக்ஸ் பேக்கெட் வீட்டில் வாங்கும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு மிச்சம் அப்படியே இருந்துடும். அந்த மிச்சமான பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை அப்படியே போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக அதில் எறும்பு ஏறிடும். அது மட்டும் இல்லாமல் நமத்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்நாக்ஸ் பேக்கெட்டில் மேல் பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உள்ளே கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் அப்படியே இருக்குதுங்க. ஏற்கனவே நான் கையில் 2 ஸ்ட்ரா வச்சுருந்தேன். கட் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராவை மட்டும் இந்த பேக்கெட்டுக்குள்ளே இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கலாங்க. கட் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய ஸ்ட்ராவாக தான் நான் உள்ளே வச்சுருக்கிறேன். முதல்லையே ஒரு ஸ்ட்ராவை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி கட்டாகி இருக்கும். இந்த கட்டாகி வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராவை மேல் பகுதியில் வச்சு இந்த மாதிரி ஒரு பூட்டு மாதிரி பூட்டி வச்சுக்கலாம். இது ஒரு ஜிப் பேக் மாதிரி இருக்கும். நம்ம பொருட்களை பத்திரமா வைக்கிறதுக்காக ஜிப் பேக்கை யூஸ் பண்ணுவோம். சில வேளைகளில் நம்மக்கிட்ட இருக்கிற ஜிப் பேக்கை நமக்கு பத்தாமல் இருக்கலாம், அல்லது நம்மக்கிட்ட இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி தருணங்களில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராவை யூஸ் பண்ணி நாம் இதை ஒரு ஜிப் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸ் தாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம கேஸ் அடுப்பு வச்சுருப்போம். இந்த கேஸ் அடுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கேஸ் அடுப்பை நான் இப்போ ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா கூட அதோட தீ வந்து எப்படி வருது அப்படின்னா, சிம் அடுப்பில் நம்ம வச்சுருக்கும் போது எந்த அளவுக்கு குறைவாக வருமோ அந்த அளவுக்கு குறைவாக வருது. நாம் இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த கேஸ் அடுப்புலேயே 3 பர்னர் இருக்குது. 3 பர்னர்லேயுமே பெரிய அடுப்பு இது. இந்த அடுப்புலேயே இந்த அளவுக்கு தான் தீ வருது. இன்னும் சொல்லப்போனால் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். கேஸ் அடுப்பு கூடவே நம்ம சிலிண்டரை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி தான் வச்சுருப்போம். சிலிண்டரை இந்த மாதிரி முதல்ல ஆஃப் பண்ணி வைக்கணும். நம்முடைய சேஃப்டிக்காக சிலிண்டரை நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பார்க்கலாம். 3 பர்னர் இருக்குது. நான் 3த்தையுமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா பிரீத்தி அடுப்பு தான். இப்போ நம்ம ஈனோ எடுத்துக்கலாம். இந்த ஈனோவோட விலை மேக்ஸிமம் 5 ரூபாய் தான் இருக்கும். ஒரு ஈனோவே நம்ம பல நாட்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 3 பர்னர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த 3 பர்னர்லையுமே ஈனோவை கட் பண்ணி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நம்ம முழு ஈனோவையும் அதில் கொட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பாதி ஈனோவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நான் பாதி ஈனோ தான் இதில் கொட்டியிருக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழத்தில் கால்வாசி எலுமிச்சை பழம் மட்டுமே நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்தோட ஜூஸை இந்த மாதிரி அதுக்கு மேலே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஈனோ போட்டு வச்சுருக்கிறோம். இந்த எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் அதில் படும்போது நல்லாவே ரியாக்ட் பண்ணும். அது நல்லா பபிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். கேஸ் அடுப்பு சரியாக எரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு காரணம் இந்த பர்னராக கூட இருக்கலாம். அதனால் நம்ம எப்போவுமே அடுப்பில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பர்னரை தனியாக எடுத்துட்டு முதல்ல நாம் உள் சைட்லேயும் அடி சைட்லேயும் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விடணும். அடுப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அடைப்புகள் கூட நமக்கு சரியாக கேஸ் வராமல் தடுக்கும். அதாவது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தாலும் சரியாக நமக்கு தீ எரியாது, நமக்கு கேஸ் வீணாயிட்டே இருக்கும். நம்ம இதை டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம மாதத்துக்கு ஒரு முறை பண்ணி எடுத்தாவே நமக்கு கேஸ் அடுப்பு சரியாக எரிய ஆரம்பிக்கும். ஒரே ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துடலாங்க. இதோட கலர் நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நாம் இதை தேய்ச்சி விட்டாவே போதும். இதில் ஏதாவது அடைப்புகள் இருந்ததுன்னா இதுலேயே நமக்கு க்ளீனாகி கிடச்சிடும். இப்போ நம்முடைய அடுப்பை பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய பர்னர் எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த அடுப்போட அடி சைடில் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். 3 கனெக்ஷன் வச்சுருப்பாங்க. 3 அடுப்புகள் இருக்கிறதால 3 கனெக்ஷன் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டருக்கும் நம்ம அடுப்புக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது இதில் இருக்கக்கூடிய பைப்பு தான். இது வழியாக தான் கேஸ் வந்து நமக்கு தீ எரியறதுக்கு காரணமாக இருக்கும். கேஸ் அடுப்பில் மேல் பகுதியில் ஒவ்வொரு அடுப்புலையும் 3 ஸ்க்ரூ வச்சுருப்பாங்க. இந்த 3 ஸ்க்ரூக்களையும் நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக வந்துடும் நமக்கு. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அடுப்பை நம்ம தனியாக எடுக்க முடியும். இந்த பர்னருக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அடுப்பு.
நார்மலாகவே நம்ம சும்மா பார்த்தாவே இதில் ஏதாவது அடைப்புகள் இருக்கா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க முடியும். சும்மா இது இந்த மாதிரி பார்க்கும்போதே அதில் எதுவுமே அடைப்புகள் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ப்ரஷ்ஷு வச்சோ அல்லது ஒரு துணி வச்சோ இதில் தொடச்சி எடுத்தோம்னா நிறைய நமக்கு கறி கறியாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அடைப்புகள் அப்படியே இருக்கும்போது நாளடைவில் இது கசடு மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதனால் நம்ம எவ்வளோ ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரி நமக்கு சரியாக தீ வராது, நமக்கு கேஸ் வீணாயிட்டே இருக்கும். நான் இப்போ ஒரு பழைய ப்ரஷ்ஷு தான் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரஷ்ஷை இந்த மாதிரி உள்ளே வச்சு தேய்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு நமக்கு வந்துக்கிட்டே இருக்குதுன்னு. இதெல்லாம் அப்படியே தேங்கி இருக்கும்போது தான் நமக்கு சரியான முறையில் கேஸ் உள்ளே போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தட்டினாவே போதும், உள்ளே ஏதாவது கறி இருந்தது அப்படின்னா நமக்கு வெளியே வந்துடும். நம்ம கேஸ் அடுப்பை திருப்பி வைக்கும்போது இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். நம்ம அதுக்கு கூடிய அடுப்பை தனியாக கழட்டி எடுத்ததால் இந்த சின்னதாக இருக்கக்கூடிய ஓட்டை நமக்கு சரியாகவே தெரியும். இதில் நம்ம ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். அந்த கசடெல்லாம் கீழே விழுந்திருக்கு பாருங்கள், இதுதான் அதில் இருக்கக்கூடிய அடைப்பு. இதை நம்ம எடுத்தாவே போதும், நம்முடைய அடுப்பு சூப்பராக எரிய ஆரம்பிக்கும். ஜஸ்ட் நம்ம ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சதுக்கே இவ்வளோ கறி நமக்கு கிடச்சிருக்குது. ஆனால் இது நமக்கு பத்தாது, இன்னும் நமக்கு உள்ளே நிறைய கறி இருக்குதா அடைப்பு இருக்குதா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக நான் ஒரு பழைய ஒயர் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த ஒயரை கொஞ்சம் கட் பண்ணி நம்ம பார்க்கும்போது உள்ள மெல்லிசான காப்பர் ஒயர் கிடைக்கும். இந்த காப்பர் ஒயர் ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இப்போ நாம் ப்ரஷ்ஷு வச்சு தொடச்சா அதே இடத்துல சின்ன ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே இந்த காப்பர் ஒயரை இந்த மாதிரி வச்சு நல்லா குத்தி எடுத்துக்கலாம். உள்ளே நமக்கு ஏதாவது அடைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுலேயே சரியாயிடும். நமக்கு நம்ம வீட்டில் அடுப்பு சரியாக எரியாமல் இருந்ததுன்னா நாமளே ஈஸியாக சரி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி நமக்கு இது சரி பண்ணுறது. அவ்வளோதாங்க விஷயம். எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பக்காவாக எல்லாம் மறுபடியும் ஃபிட் பண்ணி வச்சாச்சு. முதல்லயே நான் உங்களுக்கு ஹை ஃப்ளேம் வச்சு தான் காமிச்சேன், அடுப்பு சரியாகவே எரியலை. இப்போ பாருங்கள், நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அடுப்பு எவ்வளோ சூப்பராக எரியுதுன்னு. கொஞ்சமாக கேஸ் வந்தாலும் அதிகமான தீ கிடைக்கும், நமக்கு சீக்கிரமாக ஹீட் ஆகும். நமக்கு கேஸ் அதிகமாக காலி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு விட்டாவே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுப்பு சரியாக எரியலையே அப்படின்னு கவலையோடு அப்படியே உட்காந்துட்டு நம்முடைய கேஸை நம்ம வீண் பண்ணிகிட்டு இருக்கிறத விட நம்ம வீட்டில் நாமளே இதை சரி பண்ணி எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.